Hello friends, இந்த நச்சுகளோட ஆட்டத்தை அடக்கவே முடியாதா? இவங்களுக்கு மத்தியில் எப்படி வாழறது? கொஞ்சமாவது நிம்மதியாக வாழறதுக்கு என்னதான் வழி அப்படின்னு நிறைய பேரோட மனசுக்குள்ளேயே குமுறிக்கிட்டு இருப்பீங்க. விட்டு போகவும் வழி தெரியாமல், சேர்ந்து வாழவும் முடியாமல், இந்த துரியோதன கூட்டத்துக்கு நடுவில் சிக்குனா மாதிரி வாழ்க்கையே ரொம்ப வேதனையாக மாறி போயிருக்கும். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த மகாபாரத கதையில் துரியோதனன் சாகிற வரைக்கும் திருந்தலை, சாகும்போதும் திருந்தலை. ஸோ இந்த மாதிரி நச்சு மனிதர்கள் சாகிற வரைக்கும் திருந்த மாட்டாங்க அப்படிங்கிறத மகாபாரதத்திலேயே தெளிவாக சொல்லியிருக்காங்க. யாரையாவது வச்சு சமாதானம் பேசி பஞ்சாயத்து பண்ணி எப்படியாவது இவங்களை வழிக்கு கொண்டு வந்துடலான்னு கூட நிறைய பேர் முயற்சி பண்ணியிருப்பீங்க. பாண்டவர்கள் சார்பாக சமாதானம் பேச வந்த கிருஷ்ணரையே சங்கிலியால் கட்டி சிறையில் போட்டு அடைச்சி அராஜகம் பண்ண அந்த துரியோதனன் பரம்பரையை சேர்ந்தவங்க தான் இந்த நச்சுகள். துரியோதனனோட அந்த செயலால் கடவுளே நேரில் வந்தாலும் இவங்களை அடக்கவும் முடியாது, திருத்தவும் முடியாதுங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லையா? கடவுளுக்கே அந்த கதின்னா அப்போ மனுஷங்களோட நிலைமையெல்லாம் ஏமாத்திரும். அதனால் இந்த மாதிரி நச்சு மனிதர்களை யாராலையும் அடக்க முடியாதுங்கிற ரியாலிட்டியை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சரி, அப்போது நம்ம எப்படி இவங்களுக்கு மத்தியில் நிம்மதியாக வாழறதுன்னு கேட்டால் சிம்பிள். அவங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் நீங்கள் போகாமல் இருக்கணும். அவங்களோட கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் நீங்கள் உங்கள் லைஃப் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணணும். இந்த நச்சுகளுக்கு வந்துட்டு சூழலை ஒலப்பி விட்டு சுற்றி இருக்கிறவங்கள நிம்மதி இல்லாமல் ஆக்கி அதில் ஆனந்தப்படுறது அவங்களோட அடிப்படை குணாதிசயம். நச்சுகள் உருவாக்குற அந்த சிக்கலான சூழலில் நீங்கள் ஒரு விக்டிமாக போய் சிக்கிடவே கூடாது. நச்சுகள் எப்பவுமே உங்களோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணி உங்களை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், தர்மருக்கு சூதாட்டத்தில் வீக்னஸ் இருக்குன்னு தெரிஞ்சு அது மூலமாக அவங்கள ட்ராப்பில் சிக்க வச்சு தர்மர் மூலமாகவே எல்லாரையும் அடிமையாக்கினாங்க இல்லையா அந்த துரியோதனர் கூட்டம். ஆனால் எந்த இடத்துல அந்த சூதாட்டத்தை நிறுத்தணுங்கிற அந்த அவேர்னஸ் தர்மருக்கு இல்லாமல் போச்சு. தர்மருக்கு சூதாட்டத்தின் மேலே இருந்த அந்த ஒரு அடிக்ஷன் அவரை சரியாக சிந்திக்கவே விடலை. இந்த வீக்னஸும் அடிக்ஷனும் தர்மருக்கு மட்டும் இல்லை, சூதாட்டம் ஆடுற எல்லாருக்குமே இருக்கும். அடுத்த ஆட்டத்தில் எப்படியாவது ஜெயிச்சு தோத்ததையெல்லாம் மறுபடியும் மீட்டெடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு விவேகமற்ற பிடிவாதமும் குருட்டுத்தனமான நம்பிக்கையும் அவங்கள மீண்டு வர முடியாத விபரீதமான சூழலில் தள்ளி விட்டுடும். அதே மனநிலையோட தான் தர்மரும் நிலமை ரொம்ப மோசமாகிற அந்த கடைசி நொடி வரைக்கும் நிறுத்தாமல் ஆடிக்கிட்டே இருந்தார். எதையெல்லாம் பணயம் வைக்கக்கூடாதோ அதையெல்லாம் பணயம் வச்சு அவர் ஆடின அந்த சூதாட்டம் கடைசியில் எங்கே கொண்டு போய் விட்டதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். துரியோதனன் மாதிரியே நச்சுகுணம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டர்ட்டி கேம் ஆடுறது ரொம்பவே பிடிக்கும். அவங்க ஜெயிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க, எவ்வளவு சூழ்ச்சி வேணாலும் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு எப்போ எந்த இடத்துல இவங்க கிட்டேருந்து ஸ்கிப் ஆகி வெளியே வரணுங்கிற அந்த தெளிவு இருக்கணும். நம்மளோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காகவோ, இல்லை நம்மளோட பலத்தை அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காகவோ, இல்லைனா வேறு எந்த காரணத்துக்காகவும் இந்த நச்சுகளோட கேமில் நம்ம சிக்கவே கூடாது, பார்ட்டிசிபேட் பண்ணவே கூடாது. நச்சுகள் நமக்காக வைக்கிற பொறியில் சிக்காமல் எஸ்கேப் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும். சில சமயம் அவங்களோட ஆட்டத்தை ஆடாமல் இருக்கிறது தான் நம்மளோட வெற்றியாக இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட ஆட்டத்தை ஆடாமலேயே நம்மளோட தோல்வியை ஒத்துக்கிறதுலையும் நம்மளோட வெற்றி அடங்கி இருக்கும். நச்சுகளோட சுபாவம் இதுதான்னு தெரிஞ்ச பிறகு அவங்களோட எந்த நடவடிக்கையையும் நம்ம என்கரேஜ் பண்ணவே கூடாது. சாமர்த்தியமும் சமயோஜிதமாக யோசிக்கிற புத்தி கூர்மையும் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். துரியோதனன் மாதிரி ரொம்ப மோசமான ஆட்களை டீல் பண்ணும்போது நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு நல்லவங்களாக இருக்கணும்னு நீங்கள் யோசிக்கவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், அதே மகாபாரத கதையில் பாண்டவர்களோட அப்பா இருக்கார் இல்லையா, பாண்டு. அவர் வந்துட்டு தன்னோட அண்ணன் திருதராஷ்டிரருக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லி தனக்கு நியாயமாக கிடைச்ச அந்த அரசு பதவியை அண்ணனுக்கு விட்டு கொடுத்துட்டு மனைவியை கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போனார் இல்லையா. பாண்டு அந்த சமயத்தில் லாஜிக்கலாகவும் ப்ராக்டிக்கலாகவும் யோசிக்காமல் வெறுமனே இம்மோஷனல் பீக்கில் யோசித்து எடுத்த அந்த முடிவு தான் அடுத்தடுத்து நடந்த அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். ஒருத்தர் யாருக்காக விட்டு கொடுக்குறாங்க, யாருக்காக நல்லது பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க பண்ணுற அந்த நல்ல காரியத்தோட பின்விளைவுகள் நல்லதாவோ இல்லை கெட்டதாவோ போய் முடியும். கெட்டவங்களுக்கு நல்லது பண்ணிட்டு அவங்க கிட்டேருந்து நல்ல பலனை எதிர்பார்க்கறது மூடத்தனம். அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறோங்கிற பேரில் கெட்டவங்க கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு நல்லவங்க ஒதுங்கி நிற்கிறது அந்த நல்லவங்க பண்ணுற மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்துக்கான பின்விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமானதாக தான் இருக்கும் இல்லையா. அதனால் நச்சுகள் உங்களோட வாழ்க்கையில் எந்த உறவுக்கான ரோலை ப்ளே பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கள நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். அவங்க ஏன் இப்படி இருக்காங்கங்கிற அந்த கேள்வியோட உங்களை நீங்களே குழப்பிக்கிறத விட்டுட்டு நீங்கள் எப்படி இருக்கணும்னு யோசிங்க. உங்களோட லைஃப்பை எப்படி பாதுகாப்பாக கொண்டு போகிறதுன்னு யோசிங்க. நச்சுகள் கிட்ட சென்டிமெண்ட் பார்க்காதீங்க, எமோஷ்னலாக யோசிக்காதீங்க.
ப்ராக்டிக்கலாகவும் லாஜிக்கலாகவும் யோசிங்க. உங்களோட ஆறாவது அறிவு செயலற்று போகிற அளவுக்கு நச்சுகள் உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு இப்போ இந்த நச்சுகள் பற்றின அவேர்னஸ் கிடச்சிட்டதுனால நீங்கள் இப்போ ரொம்ப தெளிவாக யோசிக்கிறீங்கன்னு நீங்களே நினச்சிக்கலாம். ஆனால் உண்மை என்னென்னா, உங்கள் மூளையே உங்களை நிறைய விஷயத்தில் ஏமாற்றும். சர்வைவல்காக உங்களோட மூளை என்ன வேணாலும் பண்ணும். நீங்கள் சரியான பாதையில் போயிட்டுருக்கிறதா நினச்சி தப்பான பாதையில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நார்சிசிஸ்டிக் அப்யூஸுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இது சைக்கலாஜிக்கல் அப்யூஸ். இந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் அப்யூஸ்க்கு ஆளான விக்டிம்ஸ்க்கு அவங்களோட சிக்ஸ்த்து சென்ஸே டோட்டலி கொலாப்ஸ் ஆகிருக்கும். எது சரி எது தப்புன்னு பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களோட ஆறாவது அறிவு குழம்பி போயிருக்கும். ஸோ நார்சிசிஸ்டிக் அப்யூஸில் இருந்தவங்க ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, வீடியோஸ் பார்த்தே நான் என்ன சரி பண்ணிப்பேன்னு நினைக்கிறவங்க பல பேர் அவங்களுக்கே தெரியாமல் ஒரு அன்ஹெல்த்தியான பிஹேவியர் லூப்பில் மாட்டியிருப்பாங்க. அவங்க சரின்னு நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற பல விஷயங்கள் அவங்களுக்கே தெரியாமல் மேலும் அவங்கள ஆபத்தான சூழலில் சிக்க விடும். இந்த மாதிரி என்கிட்ட செஷன் எடுக்கும்போது நிறைய பேர் அவங்க எங்கே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணதும் ஷாக் ஆகி இருக்காங்க. ஏன்னா அது வரைக்கும் அதுதான் கரெக்டுன்னு அவங்க நம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க எந்த இடத்துல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதனால் அவங்களோட அந்த தாட் ப்ராசஸ் அப்படி தப்பாக இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. அந்த ரியலைசேஷனும் எது சரிங்கிற அந்த ஒரு அஷூரன்ஸும் அவங்களுக்கு கிடைச்ச பிறகு குழப்பங்கள் நீங்கி தெளிவான மனநிலையோட அவங்களோட லைஃப்பை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி பேசியிருந்தா கூட கடைசியாக நடந்த அந்த மோசமான டேமேஜஸை தடுத்திருக்கலான்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் முடிஞ்ச பிறகு வருத்தப்படுறதை விட கொஞ்சம் பிஃபோராகவே ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் எடுத்துக்கிட்டு உங்களோட ஃப்யூச்சரை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. என்கிட்ட லைஃப் கோச்சிங் எடுத்துக்கிட்டால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறவங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். எது சரின்னு யோசித்து தெளிவாக செயல்படுங்க. பத்திரமா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Bye friends.